காலமுறை ஊதியம் வழங்க வலியுறுத்தி இரண்டாவது நாளாக nellai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். nellai மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் இரண்டாவது நாளாக கிராம உதவியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலமுறை ஊதியம் வழங்க வலியுறுத்தி இரண்டாவது நாளாக கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாதந்தோறும் 2500 முதல் 3500 வரை மட்டுமே ஊதியமாக வழங்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய போராட்டக்காரர்கள் தெரிவித்திருக்கின்றனர். 4 ஆண்டுகளாக கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் நிலையில் திமுக அரசு தங்களது கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என போராட்டக்காரர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் செல்வராஜ் நெல்லையிலிருந்து இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இரண்டாவது நாளாக கிராம உதவியாளர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் தொடர்பான விரிவான விவரம்.
நிச்சயமாக சிகாமணி, காலமுறை ஊதியம் வழங்க வலியுறுத்தி இரண்டாவது நாளாக கிராம உதவியாளர்கள் தற்போது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பாக நான்காம் நிலைக்கு இணையாக ஊதியம் என்பது வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டு வருகிறது. nellai மாவட்டம் பாளையங்கோட்டை கொக்கரகுளத்தில் உள்ள nellai மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு முன்பாக மரத்தடியில் அமர்ந்து தற்போது அவர்கள் தங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். மாதந்தோறும் 2500 ரூபாய் முதல் 3500 ரூபாய் வரை மட்டுமே ஊதியமாக தங்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும், இந்த வருமானத்தை கொண்டு தங்களால் குடும்பம் நடத்த முடியாத சூழ்நிலையாக கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளம்பர திமுக ஆட்சியில் தங்களுடைய கோரிக்கை வைத்த பிறகும் இந்த அரசு என்பது செவிசாய்க்காமல் இருப்பதன் காரணமாகத்தான் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துக் கொண்டு அந்த பாளையங்கோட்டை தாலுகா அலுவலகத்திற்கு முன்பாக ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்து தங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் சுமார் nellai மாவட்டத்தில் இருந்து 300க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளார்கள். இதனால் பணிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் வருகின்ற அரசு தேர்வு என்பது நடைபெற உள்ள சூழலில் மாணவர்களுக்கு தேவையான ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ் வழங்கிலும் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாகவும், தொடர்ந்து அதற்கான மாணவர்களுக்கு வழங்க முடியாத சூழ்நிலையாக இருப்பதாகவும், தற்போது கிராம உதவியாளர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளதால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்படைந்துள்ளார்கள். தொடர்ந்து தமிழக அரசு, விளம்பர திமுக அரசு தங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றும் வரை இதே இடத்தில் தங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் ஊழியர்கள் தெரிவித்துள்ளார்கள். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.